Salem மாவட்டம் ஆத்தூரில் ஒரே நிறுவனத்தின் ஒரே மாதிரியான தோற்றம் கொண்ட இரண்டு பேருந்துகளால் குழம்பிய பெண் ஒருவர் சீட் பிடிப்பதற்காக ஒரு பேருந்தில் பையை வைத்துவிட்டு அதை காணவில்லை என மற்றொரு பேருந்தை மறித்து நடத்துனருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஜெயவள்ளி என்ற பேருந்தில் காலியான இருக்கையில் தனது பையை வைத்துவிட்டு கீழே நின்றிருந்த அந்த பெண் அந்த பேருந்துக்கு முன்னதாக அதே நிறுவனத்தின் மற்றொரு பேருந்து கிளம்பியதும் அதில் தனது பையை காணவில்லை என நடத்துனரிடம் வாக்குவாதம் செய்தார். சிறிது நேரத்தில் பை வைக்கப்பட்டிருந்த பேருந்திலிருந்து அதனை கொண்டு வந்த பெண் பயணி ஒருவர் கொடுத்தார். கோபமடைந்த நடத்துனர் இன்று தனது பிழைப்பை கெடுத்துவிட்டதாக புலம்பிக் கொண்டே சென்றார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.